நானும் நம்ம கதையை எவன்கிட்டயாவது சொல்லி அந்த கதையை ஒரு படமாக்கப்படலாம்னு பார்த்தா சொல்ற குடும்பத்துல பூரா ஒரே குழப்பமா இருக்க.
அண்ணே அண்ணே நில்லுங்கண்ணே.
என்னப்பா என்ன
அண்ணே, ஒரு கலாங்கால சொல்றீங்க, உணர்ச்சி பூர்வமான கதையை பேசணுங்கண்ணே.
உணர்ச்சி வசமான கதையா?
ஆமாண்ணே.
ஏ ராசா, என் கதையை மதிச்சு நீயாவது வந்து கேட்டீங்க. உனக்கு சொல்லாம வேற யாருக்குடா சொல்ல போறேன்? வா சொல்றேன். அதாவது ஒரு கிராமத்துல ஒரு தாய்க்கு ரெட்ட புள்ள பிறந்த, ரெண்டு பேருமே ஆம்பளை பசங்க. அந்த பசங்க ஒருத்தர ஒருத்தர் பாசத்தோடையும் நேசத்தோடையும் வளர்ந்து வந்தாங்க.
சரி.
அந்த வளர்ச்சியை பார்த்த தாய் தகப்பன், ஆஹா நம்ம பிள்ளைகளுக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஒரே ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் முடிஞ்சவன வீட்டுக்கு வந்த அந்த ரெண்டு மருமகள் இருக்காங்க பத்தியா, அவளுக்கு ஒருத்திய பார்த்தா ஒருத்திக்கு பொறாம, இன்னொருத்திய பார்த்தா இவளுக்கு பொறாம, அவளை பத்தி இவ போட்டு வர்றது, இவளை பத்தி அவ போட்டு வர்றது, இப்படி ஆகி அந்த குடும்பத்துல ஒரே சண்டை.
அடாடா.
இந்த சண்டை போட்ட சங்கதி புருஷன்காரங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. என்ன ஆகும்? தம்பிக்காரன் கோவப்பட்டான். நேர அண்ணங்காரனை பார்த்து, ஏண்டா என்னடா பொண்டாட்டி வச்சிருக்க, அடிச்சா ஒரு அடி நெஞ்சில, ஏண்டா என் சட்டையவா குடிக்கிறேன்னு போட்டா ஒரு அறை. அதே அடிய பார்த்து சும்மா இருப்பானா, அடிச்சா ஒரு அறை, ஏண்டா என்னைய வாடா அடிச்சு மிதிச்சா, அடிச்சா சொல்றா வெட்டா குத்துறா அடிச்சு நிமித்தாண்டா. கதை பேசும்போது குறுக்க பேசப்படாதா சொல்றத கேளு. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? ஒரு பெரிய அருவாளை எடுத்து வந்து, யார் பாரு,
டேய் நிறுத்துடா. டேய், வருங்காலம் என் மச்சான என்னடா பண்ற?
ஒண்ணும் இல்லைங்க, தம்பி ஒரு உணர்ச்சிவசமான கதை கிடைச்சு அதான் உணர்ச்சிவசத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. இல்லப்பா
அடிச்சுட்டானா? அந்த உணர்ச்சி வசமான கதையை என்கிட்ட சொல்றா.
கோவப்படாதீங்க. உங்கட்டியா நாளைக்கு அவர்கிட்ட வந்து சொல்லிடுறேன்.
சொல்லுடா.
சொல்லலைன்னா என்ன முதல் சொல்லிடுற? அட எடியா கையா உடைஞ்சு போச்சு, என்னதான் வச்சிருக்க எடு.
டேய் ஓடுடா ஓடு.
அருவாளா! ஐயோ அப்பா,
No,
டேய் சீனிச்சாமி சீனிச்சாமி கொஞ்சம் நில்றா.
யாரா நீ?
அந்த ஆள் பாதி கதையை கட்டு பீஸ் ஆயிட்டாடா. நீ யாச்சும் மீதி கதையை கேளு, இல்ல நான் செத்தே போயிருவேடா.
உங்க தீபா? ஐயோ, அத காட்டணும் வர்ற ரயில்ல விழுந்து தலை கொடுத்து செத்து போலாம்டா. விடுறா.
டேய் பொய்யெல்லாம் சொல்லாதடா, பொய்யெல்லாம் சொல்லாதடா. டேய் சீனிச்சாமி, டேய் கொஞ்சம் கதை கேட்டா ஓடாதடா.
ஐயோ விடுறா. ஆள் கிடைக்கல உனக்கு. அட பாவி, நானா கிடைச்சேன்.
ஐயா ராஜா, டேய் டேய் ஓடுறியா? ஓடுறா ஓடு, வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடுறா. ஆனா நீ எந்த ஓரத்துக்கு ஓடுனாலும் என் மீதி கதை இல்ல, என் முழு கதையும் உன்ட்ட சொல்லாம விடமாட்டேன். ஓடிக்கிட்டே கேள்றா சீனிச்சாமி. ஒரு ஊர்ல ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு நடுவுல ஒரு மரம், அந்த மரத்து உச்சியில ஒரு மாங்காய், அந்த மாங்காக்குள்ள ஒரு பாதகம் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேனா. மானத்தை அன்னைக்கு மானத்தை உன் கதையே ஒரு கதையாக்கி இந்த உலகம் பூரா பரப்புறா. சீனிச்சாமி, உன் ஆத்மா சாந்தி இருக்கு, நான் ஏற்பாடு பண்றேன். ஐயா, இந்த சீனிச்சாமி கதையை யாராச்சும் கேளுங்களேன்.
ஐயோ,
யாரு
நான் தான்.
நீங்க தானா?
தம்பி நல்லா இருக்கீங்களா?
எங்கிட்டு உங்களை மாதிரி ஆளுங்களா அந்த ஊர்ல திரியறப்ப எங்கிட்டு நல்லா இருக்க முடியும்? பட்டணத்துக்கு போயிட்டு வந்தா கேளுங்க இந்த கேள்வியா.
அப்ப நான் புறப்பட்டுட்டுமா?
என்ன அதுக்குள்ள புறப்பட்டீங்க? உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது, உங்ககிட்ட எவ்வளவு பேச வேண்டி இருக்கு. அப்புறம் புதுசா ஒரு கதை பண்ணி வச்சிருக்கேன், அதுல கொஞ்சோண்டு கேட்டுட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பட்டுன்னு ஒரு பதில் சொல்றீங்க.
தம்பி, உங்களால சட்டு புட்டுன்னு ஒரு கதையை சொல்லவே முடியாது. நான் அவசரமா போகணும். காதுல வலி, வைத்தியரை பார்க்க போய்கிட்டு இருக்கிறேன்.
நான் கதை சொன்னதுக்கு பின்னால வைத்தியரை பாருங்க. இப்ப என் கதையை கேளுங்க. பொத்திருக்க கால தானே பொறுக்க முடியாம வலிக்குது. கதையை எந்த வழியா வர்றேன், கசடு பூரா அந்த வழியா புரிந்து வரும் பாரு. நேரம் இரு. என்ன இளவியாது, விரல விட்டா வண்டி வண்டியா வருது. உள்ள இருக்க மெழுக வச்சு பெரிய மெழுகு வத்திய பண்ணிடலாம் போல இருக்கு. சரியா? ஒரு ஊர்ல ஏயா பாதி கதை சொன்னதுக்கே இப்படி சாஞ்சிட்டியே, மீதி கதையை நான் எப்ப சொல்றது? கதை தான் சொல்லியாச்சே, கையேடு.
அட பாவி, ஊர்ல ஊத வேண்டிய சங்கை என் காதால ஊத வச்சுட்டியேடா.
என் எண்ணங்களை எவனும் எண்ணி பார்க்கல, என் எழுத்துக்களை எவனும் ஏழெடுத்து பார்க்கல, மத்தவன் தான் காதார கேட்கல. நீங்களாவது வகுறார சாப்பிடுங்கடி என் செல்லங்களா. அன்று சிந்திய மூக்குற கதைய மெட்ராஸ்ல கொண்டு போய் கேவலம் ஒரு உப்புமா கம்மியில கொடுத்தா கூட அவன் இதை பணமா எடுத்து இருபத்தஞ்சு வாரம் ஓட்டுவான். அவனுக்கும் கொடுத்து வைக்கல. நண்பர்களே, இது உங்களுக்காச்சும் கொடுத்து வைக்கட்டும். நல்லா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடுங்க. இதுக்கு மேல நான் ஒண்ணு சொல்ற மாதிரி இல்ல.
யாரா அவன்? என் கழுதை என்னடா பண்ற?
நான் கதை எழுதி கதை எழுதி கதை எழுதி அத கழுத கவி கழுத கவி பார்க்க வச்சுட்டாங்களே. ஏன் திங்கிற நிப்பாட்டிட்டா? உனக்கு கூட பிடிக்கல என் கதை. ஆனா மூதேவி தின்னு. இப்ப நீ திங்கல, உன்னை நான் தின்றுவேன். ஐயோ
ஊரெல்லாம் கதையை சொல்லி ஒவ்வொருத்தனா மேல அனுப்பிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு என் கழுதைய உனக்கு ஒரு முடிவு கட்டும்.
எப்பா எப்பா,
துரத்து, குடி, குதிரை வேகத்துல போ.
காப்பாத்துக்க காப்பாத்துக்க, கழுத வரத்துக்கு காப்பாத்துக்க ஐயா ஐயா.
நீ அவனை எந்த இடத்துல மிதிச்சாலும் அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா வரும்போது ஒரு முடிவோட வா. எத்தனை பேரை மேல
ஐயா ஆத்தா,
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
நான் பட்டணத்துல இருந்து வரேன்.
அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
நீங்க என்ன பண்ண முடியும்? இங்க கதகன் சாமி இருக்காரு, அவர் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
கதை கதை சார்.
இது கதகத சாமி வீடா?
நான் என்ன தெலுங்குல சொன்னேன்? கதகன் சாமி வீடு தான். எங்க இருக்கு?
அதான் அங்க இருக்கு.
ஓ அங்கேயா?
ஆ ஐயோ பாவம்.
நன்றி. என்னது?
ஆ ஒண்ணு இல்ல, போங்க.
அம்மா கழுதையாது கழுத காலில் நாடத்தை கட்டி மிதிக்க விட்டாங்களே, கையை தூக்க முடியலையே.
இங்க கதை கந்தசாமிங்கிறது.
கதையெல்லாம் போய் கந்தசாமி தான் இருக்கான்.
அப்ப அந்த கதை கந்தசாமிங்கிறது ஐயோ என்னங்க இது, கண்ணமெல்லாம் கிழிஞ்சு கை கால்லாம் ஒரே அடி.
நான் தான் என்ன அதுக்கு சிரிப்பா?
வாங்க. ஓ சரி, இந்த கை பிடி தூக்குறேன்.
ஆமா, நீ யாரு, எங்க இருந்து வர்ற, என்ன விஷயம்?
நான் பட்டணத்துல இருந்து வரேன். உங்க கதையெல்லாம் வாங்கி எழுதி பத்திரிகைக்கு அனுப்ப போறேன்.
எது பத்திரிக்கை போறியா? இந்த பாருப்பா, இப்ப நான் கதை சொல்றதும் கிடையாது, கதை எழுதுறதும் கிடையாது. மரியாதை இடத்த கழி பண்ண.
அட ஏங்க
உன் நன்மைக்கு சொல்றேன், சொன்னா கெழுப்போம். ஏற்கனவே ஒரு கழுதைகிட்ட போய் கதை சொல்லி அது கண்ணுமுக்கு தெரியாம மிதிச்சு அங்கங்க கலந்து போய் திரியறேன் நானு.
அது கிடக்குதுங்க கழுத. அஞ்சறி உள்ளது அது என்ன தெரியும்? நான் ஆறறிவு உள்ளவன், அசாத்திய புத்திசாலி. எங்கிட்ட சொல்லுங்க, நீங்க கதைய சொல்லுங்க, சொல்லி பாருங்க.
சொன்னா கேளுப்பா, அபாயத்தோட மோதாத போயிரு.
நாங்க பாக்காத அபாயமா? நான் யார் தெரியுமா?
யாரு யாரு?
யார் தெரியுமா?
ஏன் சிரிக்கிற, ஏன் சிரிக்கிற?
பத்திரிகைக்காரன். நீ என்ன ஜுஜுபி? நாங்க எவ்வளவு பாத்துட்டேன், நீ கதைய சொல்லு.
சுச்சிப்பியா?
ஜுஜுபி.
விதி யார விட்டுச்சு?
ஓ அதான் தலைப்புங்களா?
உன் விதிய சொன்னேன் நான்.
எங்க விதி எங்களுக்கு தெரியும், நாங்க அதை மதியால வெல்லுவோம். நீ கதைய சொல்லு.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். என்ன மாதிரியே ஆகணும்னு ஆசைப்படும் போது சொல்லாம என்ன பண்ண முடியும்? கேளு. ஒரு ஊர்ல ஒரு பெரிய மலை.
ஆஹா ஓஹோ,
சொல்லவே இல்லை, அதுக்குள்ள ஆகா ஓகான்ற வந்தனா.
கிராமத்துக்குள்ள வந்து விழுந்துட்டீங்களே.
அந்த மலைக்கு மேல ஒரு நிலா, அந்த மலைக்கு கீழே ரெண்டு ஜோடி
செருப்பா?
ஜோடிங்க போகுதியா?
ஓ கொன்னுட்டீங்க.
செருப்பா. அந்த ஜோடிங்க அப்படியே மலையை நோக்கி ஏறி போகும்போது
தம்பி தம்பி கதை தம்பி கதை தம்பி கதை தம்பி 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 கதை தம்பி.
என்னையா நீ அழுகிற? அந்த ஆண்டு கதை சொன்ன.
எது எப்படி போனாலும் அது உங்களோட போட்டு. வரும்போது ராசகுமார மாதிரி வந்தானே, போகும்போது இப்படி நொண்டி கோழி மாதிரி ஆக்கிட்டீங்களே தம்பி. அவன் உடம்புல உருப்படியா இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், உசுறு.
என்னது?
அதையாவது விட்டுருப்போம்.
அப்ப என் முடிவை ஓண்ட சொல்றேன் கேளு.